மக்களே வணக்கம். இந்த பதிவில் நாம பார்க்க போறது வெற்றி நிச்சயம் திட்டம். சரிங்களா? தமிழ்நாடு அரசு தொடங்கிய இந்த திட்டமானது தொடங்கப்பட்ட நாள் ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த திட்டத்தின் பயனாளிகள் பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயதிற்குட்பட்ட பள்ளி மற்றும் கல்லூரி படிப்புகளை இடையில் நிறுத்திய மாணவர்கள். சரிங்களா? இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவ்வாறு பள்ளி மற்றும் கல்லூரி படிப்புகளை இடையில் நிறுத்திய அந்த இளைஞர்களுக்கு நல்ல பயிற்சிகளை வழங்கி சர்வதேச அளவில் அவர்களுக்கான அந்த வேலை வாய்ப்பினை வழங்குவதே இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கமாகும். சரிங்களா? இந்த திட்டத்தின் மூலமாக சரியா ஐநூறு மையங்கள் மூலமாக பயிற்சிகள் வழங்கப்படும். இது தவிர நூத்தி அறுபத்தி ஐந்து படிப்புகளை சில முப்பத்தி ஐந்து துறைகள் மூலமாக வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் முக்கியமான இன்னொரு நன்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தகுதியான நபர்களுக்கு சரியா ரூபாய் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாகவும் சரிங்களா இலவச தங்கும் விடுதியும் வழங்கப்படுகிறது இந்த திட்டத்தின் மூலமாக.